வீடு தேடி அரசு அதுக்கு செஞ்ச விளம்பரையே எங்க வீடு தேடி இந்த அரசு வரல வீடு ஏன் அரசு வரல உங்களுடன் ஸ்டாலின் போராடுற எங்களுடைய மக்களோடு ஏன் ஸ்டாலின் வரல மக்களோடு ஏன் ஸ்டாலின் ஐயா வரல உங்களுடன் ஸ்டாலின் அங்கையா இல்ல எங்களுடன் ஏன் வரல இந்த கேள்வி பதில் இருக்கு பதில் இருக்கு தனியார் அல்ல அல்லல பொறுப்பா அல்லல அரசு ஊழியரா இருந்தா அரசு கேள்வி கேட்கும் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கும்னு ஒரு பயம் இருக்கும் பேரிடர் காலங்கள்ல ஓடி வந்து அக்கறையா குப்பைவான் தூய்மைப்படுத்துவான் தனியார்த்து கொடுத்தா என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான் இப்போ எங்க மக்கள் போறான்னா அவளை பெரிய வெளியேற்றிட்டு வட இந்தியால வந்து இறக்குவான் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு இத்தனை ஆயிரம் தொழிலாளியை வெளியேற்றிட்டு வட இந்தியாவிலேருந்து எடுப்பான் அவன் வந்து கொடுக்கறதும் கூலி அவன் கொஞ்சம் பிரச்சனை பண்ணானா அவனை அனுப்பிட்டு வேற ஒரு பீகார்லேருந்து இருந்து விட்டு குஜராத்ல இருந்து இறக்குவான் குஜராத்ல இருந்து அதான் நடக்கும் கொள்கை முடிவு எடுத்தாச்சுன்னு அரசு சொல்லுது எதுல கொள்கை முடிவு மக்களின் வாழ்வாதாரத்தை ஒரு கொள்கை முடிவா மக்களை குடிக்க வைக்கிறதுல கொள்கை முடிவு மூட முடியாது அரசின் கொள்கை முடிவு பணி நிரந்தரம் செய்ய முடியாது தனியாருக்கு கொடுத்தே தீரணும் இது கொள்கை முடிவு இது கொள்கையா இது கொள்ளையா இதுக்கு பேர் கொள்கையா தனியார் முதலாளி கொடுக்கும் போது உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் கொடுக்கும்போது இது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி அப்படின்னா நீங்க அதுல இருநூறு முன்னூறு கோடி கமிஷன் வாங்காம கையெழுத்து போட்டியல துறை சார்ந்த அமைச்சர் வந்து பாக்கல சேகர்பாபுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அறநிலைத்துறை தான் இதையும் பாக்குதா குப்பையில் தான் அறநிலைத்துறைங்கிறவரு தான் சொல்லுங்க மேயற்ற கேட்டா அவங்களோடு வந்து தேநீர் சாப்பிட்டாரு உங்களோட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு ஏங்க எங்களுக்கு நிரந்தர சாப்பாட்டுக்கு வழி சொல்லுங்க நான் உங்களோட உட்காந்து சாப்பிட்டாருல உங்களுக்கு டாட்டா காட்டினாருல இதெல்லாமா இது இல்லாம ஒரு ஒரு பொறுப்புள்ள பதவி இருந்துகிட்டு பேசுற பேச்சா இது பணியாளர்களை மிரட்டுவது நீங்க வரலைன்னா வேற வச்சு வேலை செய்வோங்கிறது அது கொள்கை முடிவெடுத்தாச்சு கொடுத்தது கொடுக்கறதுன்னு மாத்த முடியாதா அதிமுக ஆட்சியில கொடுத்தாச்சு பல மண்டலங்களே கொடுத்துட்டாங்க அஞ்சு ஆறு எல்லாம் கொடுத்துட்டாங்க நீங்க என்ன பண்ணீங்கன்னா தெரிஞ்சுதானே நீங்க இந்த அறிக்கையை கொடுத்தீங்க நீங்க வந்தாமா நாங்க மாத்தோம் சொல்லிதான் எப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க தெரியாம பெற்று வாக்குறுதிகளை பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்துட்டு கடைசியா வாக்க பறிக்க கவர்ச்சிகரமான திட்டங்கள் ஆயிரம் ஐநூறு கொடுக்குற அது கொடுக்குற உங்களை தேடி ஓரணியில் தமிழகம்லாம் எப்படி ஓரணியில் தமிழகம் வந்து குப்பையல்லுமா குப்பையை குட்டி அல்லுமா ஓரணியில் தமிழகம் ஓரணியில் தமிழ்நாடு குப்பையை அல்லுமா போராடும் வெல்லும் தமிழ்நாடு போராடும் வெல்லும் இப்ப போராடிட்டு இருக்கு தமிழ்நாடு எங்க போய் வெல்லும் தான் போராடிட்டு இருக்கு போராடும் மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு பிரச்சனைக்காவது இந்த அரசு முன் வந்திருக்கா ஒரே ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முன் வந்திருக்கா அந்த போராட்டத்தை அப்படியே நீர் கடிச்சு இப்ப சுதந்திர தினம் வருது இன்னும் அஞ்சு நாள்ல அதுக்காக எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடணும் அப்புறப்படுத்திடணும்